மாவட்டம் ஈரோடு. இடம் பவானிசாகர். முகவரி பவானிசாகர், ஈரோடு. தாலுகா பவானிசாகர். வரலாறு. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேட்டுப்பாளையம் சிறுமுகை வழியாக வரும் பவானி ஆற்றுடன் நீலகிரி மாவட்டத்தில் உற்பத்தியாகும் மோயாறு கலக்கும் இடத்தில் கீழ் பவானி திட்டம் மூலம் அணை கட்டப்பட்டுள்ளது. நாடு விடுதலை அடைந்த பிறகு உருவான இத்திட்டம் 1956இல் நிறைவடைந்தது. இந்த அணை பவானிசாகர் அணை என்றே அழைக்கப்படுகிறது. இதன் உயரம் 105 அடி. இதன் கொள்ளளவு 33 கோடி கன அடியாகும். இதன் நீர்பிடிப்பு பகுதி 1621.5 சதுர மைல் ஆகும். நீர்த்தேக்கத்தின் பரப்பளவு 30 சதுர மைல்களாகும். இந்த அணையில் இரண்டு நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ளன. தமிழகத்தின் இரண்டாவது பெரிய அணை என்னும் சிறப்புக்குரியது பவானிசாகர் அணைக்கட்டு. ஆசியாவிலேயே மிக நீளமான மண் அணையும் டணாய்க்கன் கோட்டை என்றழைக்கப்படும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோட்டை நீருக்குள் மூழ்கி கிடக்கிறது. கோடை காலங்களில் அணையில் நீர் வற்றிய பிறகு இந்த கோட்டை நம் கண்களுக்கு புலப்படுகிறது.